வணக்கங்க, எம்கேல இருந்து நான் உங்க ஸ்ரீராம் குமரவேல் பேசுறேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி பால் கறக்கறதுக்கு கூட மிஷினா அப்படிங்கிறது ஆச்சரியமா இருந்துச்சுங்க. ஆனா இன்னைக்கு அது அத்தியாவசியம் ஆயிருச்சு. நம்ம எம்கேல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான Milking மிஷின் நம்ம வச்சிருக்கோங்க. முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னா செண்பகம் Milking மிஷின், அதாவது ட்ராலி டைப்ல நம்ம கொடுத்துருக்கோம். எங்க வேணாலும் நீங்க ஈஸியாக மூவ் பண்ணிட்டு போய்க்கலாம். இன்னொரு Milking மிஷின் வந்து பாத்தீங்கன்னா கோதாவரி Milking மிஷின். இது ஃபிக்ஸட் டைப்ல வச்சிருக்கோம். நீங்க வேக்யூம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வச்சுட்டு கேனை மட்டும் நீங்க எங்க வேணாலும் நகர்த்திட்டு போய்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பால் கறக்கிறதுக்கு கூட இன்னைக்கு ஆட்கள் கிடைக்கிறது இல்லைங்க. மிஷினை நோக்கி தான் நம்ம நகர்த்திட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த மிஷின்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பால் கறக்கும் போது கண்ணுக்குட்டி மடியில வந்து பால் உங்களுக்கு வந்து எப்படி சாப்பிடுமோ அதை விட ரொம்ப ஸ்மூத்தா தான் இந்த மிஷின்ல உங்களுக்கு வந்து பால் கறக்குங்க. இது வந்து ஒன் டுவெண்ட்டி எல்பிஎம் கெப்பாசிட்டி மிஷினுங்க. ஹாஃப் ஹெச்பி மோட்டர் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். வெளியில எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆயில் கெப்பாசிட்டிக்கு வந்து ஆயில வந்து இப்படி தலைகளை கமுத்தி வச்சிருப்பாங்க. நம்ம மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா இன்பில்ட் ஆயில் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். ஆயில் வந்து நீங்க ஊத்துனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆயில் லெவல் இண்டிகேட்டர் உங்களுக்கு காமிச்சிரும். ஆயில் கம்மியாகும் போது நீங்களே ஆயில் வந்து டாப் அப் பண்ணிக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மிஷின்ல ரொம்ப ஸ்பெஷலா இருபத்தஞ்சு லிட்டர் எஸ்எஸ் த்ரீ not ஃபோர்ல நம்ம கேன் கொடுத்துருக்கோம். துருப்பிடிக்கூடாதுங்கிறக்காக எஸ்எஸ் மெட்டீரியல் நம்ம கொடுத்துருக்கோங்க. இருபத்தஞ்சு லிட்டர்ல நம்ம கொடுத்துருக்கோம். கிளா வந்து பாத்தீங்க அப்படின்னா டூ ஃபார்ட்டி சிசி கிளா கொடுத்துருக்கோம். நாலு லைனர் கொடுத்துருக்கோங்க. அந்த லைனர்ஸை கிளீன் பண்றதுக்காக உங்களுக்கு ப்ரஷஸும் நம்ம கொடுத்துருக்கோம். இன்றைய தேதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா Milking machines வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அத்தியாவசியமா உங்களுக்கு ஆயிருச்சு. ஏன்னா பால் கறக்கிறதுக்கு இன்னைக்கு ஆள் கிடைக்கிறது இல்ல. நம்ம எம்கே பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான மாடல் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துருக்கோம். Shenbagam milking machine, Godavari milking machine பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம Milking மிஷின்ஸ்க்கு ஆஃபரும் போயிட்டு இருக்கு. ஆஃபர் பிரைஸ்ல நம்ம Milking மிஷின் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம்.